கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க காலபுருஷனுடைய நாலாவது ராசி எந்த ஒரு விஷயத்துலையுமே தனித்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அதை முடிக்காமல் அதிலிருந்து வெளியே வர மாட்டாங்க தைரியமையும் தன்னம்பிக்கையோ கொண்டவங்க எந்த ஒரு விஷயத்துலேயும் உறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் நினச்சதை சாதிச்சணும்னு எப்பவுமே நினச்சிட்டே இருக்கக்கூடியவங்க அப்படிப்பட்ட கடகராசி அன் சொந்தங்களுக்கு நாற்பது வயசுல ராஜயோகம் ஆயுக்கு கடன் இருக்காதுன்னு சொன்னா நம்புவீங்களா மாறப் போகுதுங்க, வாங்க அதை பத்தி இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கமா நல்லா இல்லையா ஆனால் உங்களை பார்க்குறவன் காண்டாகணும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க இலகன மனசு கொண்டவங்க குழந்தை பேச்சுக்கு சொந்தக்காரங்க மனசும் கூட அப்படிதாங்க படப்படன்னு பேசுவாங்க மனசில் ஒன்றுமே இருக்காது முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க மனசு நோகாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா இவங்க மட்டும் எப்படி நல்லா இருக்காங்க எப்படியாவது இவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கணும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க எங்கள் மனசு கெட்டுப்போய்தாயா கிடக்கு நாங்கள் படாத பாடு பட்டுட்டு தான் இருக்கோம் என்னோட கஷ்டத்தை நாங்கள் சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன ஒத்துக்கவா போகறீங்க நீங்கள் என்ன இப்போ சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா நான் அப்படி தான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பகட்டுக்காவது நம்ம கொஞ்சம் அப்படியே எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரியும் இருப்பீங்க இந்த கடக ராசிக்காரர்கள் அதே மாதிரி நீங்கள் ஒரு சாதாரணமான உடை அடைஞ்சாலும் சிம்பிளாக பொட்டு வச்சாலும் சாதாரணமாக ஒரு ஷர்ட் போட்டாலும் பார்க்குறவங்களுக்கு ரிச் அண்ட் ராயலாக இருக்கும் இதுதான் கடகத்தினுடைய அம்சம் ஏன்னா சந்திர பகவானை ராசி அதிபதியை கொண்டதுனால பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க மற்றவங்க பார்த்தாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சியாக இருக்கும் ஓராயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கடக ராசி இருந்தாங்க அப்படின்னா அவங்க மொத்த பார்வையும் இவங்க மேலே தான் இருக்கும் நல்லவங்க நல்ல பேச்சு திறமை கொண்டவங்க எல்லாரையும் அரவணைச்சு பேசுவாங்க எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க ஒருத்த பிறத்த கஷ்டத்தில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அடுத்த நிமிஷம் சூசைட் பண்ணிக்கலான்னு இருந்தால் கூட அந்த இடத்துல கடகராசி இருந்தால் அப்பேற்பட்ட மனநிலை கொண்டவங்களை கூட தைரியம் சொல்லி அவங்க மனசை மாற்றி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு க வழிகாட்டுறதுல கடகத்தை விட்டால் ஆட்களை பார்க்கவே முடியாது குறிப்பாக ஒரு தடைகள் வர வரைக்குமே கடகம் வந்து அமைதியாக இருக்கும் ஒரு தடை வந்துருச்சுன்னா அந்த தடைகளை உடைத்திருந்து நெஞ்சுரைக்கு படித்தவங்க தாராளமான மனசோட எல்லாத்துக்கும் உதவணும் அப்படி அப்படிங்கிற மனசு படித்தவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சகல வித்தவங்களையுமே இவங்க வெளிப்படையான திறமைகள் அப்படிங்கிறது இவங்க வச்சுருப்பாங்க எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்தணுங்கன்னு முன்னேறுவாங்க தனக்கு ஒரு கஷ்டமாக முடிஞ்ச அளவுக்கு நான் சரி பண்ண போகிறேன் அதே மாதிரி இவங்களால் யாருக்கும் கீழேயுமே அடிபணிஞ்சு வேலை பார்க்க முடியாது ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டே இருந்தாலும் கூட சரியாக கவர்மெண்ட் உத்தியோகத்தில் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட சரிங்க இவங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படணும்னு சொல்லி சொல்லி இருக்கும் ஒரு மாதிரி துருதுருன்னு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க நல்ல வகையில் யோசிப்பாங்க இவங்களுடைய சிந்தனைகளில் இவங்க செயல்படுத்திட்டா இவங்கள மாதிரி உயர்வான வாழ்க்கையை வாழ ஒருத்தவங்கனாலேயும் முடியாதுங்க ஏன்னா சந்திர பகவான் இவருக்கு எல்லா வகையிலையும் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் அப்பப்போ மனசை மாற்றி விட்டுருவார் கொஞ்சம் மனசு வந்து அப்பப்போ அழப்பாஞ்சிட்டே இருக்குமே தவிர காதல்லாம் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க இப்படிப்பட்ட குணம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு குறுப்பெயர்ச்சி பலன்களை தாங்க பார்க்க போகிறோம் இந்த குரு கடக கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு என்னென்ன பலன்கள்ல கிடைக்கப் போகுதுங்கிறத பார்க்கலாம் குரு பயிற்சி மே மாதம் தொடங்குதுங்க மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு இத்தனை நாளாக இருந்தாரு இருந்தார் ராசியில இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னா எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிருங்கிறது விதிங்க அது நான் எத்தனை நாளாக இருந்தாலும் சரி அதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் கேட்குறாங்க இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா கூட குருபலன் வந்தாச்சா ஒரு குழந்தை அப்படின்னா அதுக்கு குருபலம் வந்தாச்சா அப்படின்னு கேட்குறாங்க குருபலம் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் அது நடக்கும் ஒரு விஷயம் என்னன்னா சனி நினைச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார் ராகு கேது நினைச்சா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார் ஆனால் குரு நினைச்சாருன்னா ஒரு உலகத்தையே உருவாக்குவார் அது குருவினுடைய பலம் குரு நினச்சா உலகத்தையே உண்டாக்குவார் அதே மாதிரி குரு பகவானோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுது நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஆக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுவாக எல்லாருக்குமே நன்மைகளை தரப்போகுது கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகளை தரப்போகுதுங்கிறத பார்க்கலாம் கடகத்தோட நெஞ்சத்தில் வந்து யாராலயோ அசைக்கவே முடியாதுங்க அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க பார்க்குறதுக்கு ரொம்ப சாதுவாக இருப்பீங்க ஆனால் பெரிய பெரிய யார் எத்தனை பேர் வந்தாலும் சரி பெரிய பெரிய ஆட்களே வந்தாலும் சரி என்கிட்ட உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இருக்கிறவங்களுக்கே தெரியாது இப்படி பேசுவாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உருவம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க உங்களை எதிர்த்து யாராலையும் பேசவே முடியாது அதே மாதிரி அதுவும் மடக்கி பேசுறதுல ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆளுமை திறன் மேம்பட போகுதுங்க நிறைய நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட மட்டுமல்லாம வெற்றிகளையும் குவிக்க போறீங்க பணியிடங்களில் சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை காண போகிறீங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் நல்லா பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சே ஆகும் கூலி வேலை செய்கிறவங்க தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அரசாங்க துறையில் வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் எப்படி வேணால் இருங்க வியாபாரம் பார்க்குறீங்களா தொழிலில் இருக்கீங்களா உங்களுக்கு முன்னேற்றம் தான் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க குறிப்பாக நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கிற வேலையை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அதே மாதிரி ஒரே வேலையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த குரு ப குரு பலன்கள் வந்து குருப்பெயர்ச்சி பலன்கள் வந்து வணிகம் செய்கிறவங்களுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை குறிப்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்களாக செதுக்கினதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி கடகத்துக்கு பக்காவாக அந்த டைலாக் பொருந்துங்க நிறைய நல்ல விஷயங்கள்ல நடக்க போகுது கடக ராசி அசால்ட்டாக வச்சுக்கலாம் காரணம் கேட்குறீங்களா இவங்களுக்காக வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க உருவாகக்கூடிய தன்மை படைச்சவங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதுவும் என்னை தேடி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காம அந்த வாழ்க்கையே வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்குவீங்க எங்கே இவங்க ஏமாந்து போகிறாங்க எங்கே இவங்க வாழ்க்கை கை சறுக்குதுன்னு தெரியுமா எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல தான் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பிளாங்க் ஆகி நிற்கிறீங்க நிறைய சம்பாதிப்பீங்க நிறைய புகழ் பேர்னு கிடைக்கும் அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நம்பிக்கைங்கிற பேரில் சில பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க ஸோ காலம் வந்துட்டு நல்லா காலத்தை புரிஞ்சுக்கோங்க தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு பெறதுனாலயும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது வணிகத்தை வியாபாரத்தை விரிவாக்கம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க எதிர்காலத்தில் லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்குது உங்கள் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான நிறைய வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொடுக்க போகிறீங்க நீண்ட காலமாக கடின உழைப்புக்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கேற்பீங்க வீட்டிலையும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை முன்னின்னு நடத்த போகிறீங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுதுங்க ஒட்டு மொத்தமாக சொல்லணும்னா கடகராசி அதிர்ஷ்டசாலியாக பிரகாசிக்க போகிறீங்க இது மட்டும் இல்லாமல் இந்த நட இந்த குரு பயிற்சினால் நிறைய விஷயங்கள் நிறைய நபர்கள் பணக்கார பணக்காரர்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பணக்கார யோகம் இருக்குதுங்க புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா அதுலேயும் நல்லபடியாக படித்து முடிப்பீங்க உங்களோட ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமாயிட்டே தாங்க இருக்குது அதே மாதிரி கடகம் அப்படிங்கிறவங்க மற்றவங்க கீழே வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா இவங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே இப்போ பழிக்க போகுது நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் அதே மாதிரி புதுசாக வீடு வாங்கிறதுக்கு வண்டி வாங்கிறதுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு வேலையிலையும் நல்ல வெற்றி கிடைக்க போகுது அதே மாதிரி உங்கள் சொந்த உண்டான உறவு மேம்பட போகுதுங்க தாயுடனான உறவு வலுவடைய போகுது வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானத்தோடு சேர்த்து பதவி உயர்வும் கிடைக்குதுங்க ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளில் கூட அதாவது நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி இல்லை ஏதாவது ஆன்லைனில் முதலீடு பண்ணிட்டு இருந்தாலும் சரி இப்போ நல்ல லாபம் கிடைக்க போகுது அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்க போகுது தினம் தினம் அபிராமி அந்த அதிய படிங்க அதே மாதிரி நீங்க ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறது மனவளம் குன்றியவர்களாக இருக்காங்க இல்லையா அவங்களுக்காக உணவுக்கும் உடைக்கும் உதவி பண்ணுங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுங்க அதே மாதிரி மரக்கன்றுகள் நட்டு பராமரிங்க மகிழ்ச்சி பொங்கும் ஈடு இணை இல்லாத செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க வாழ்த்துக்கள் இந்த குரு பயிற்சினால் பிரம்மாண்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்போகுது போகுது சந்திர பகவான் எந்த அளவுக்கு பௌர்ணமி நாட்களில் நல்ல பிரகாசமாகவும் முழுமையாகவும் இருப்பாரோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய குரு பயிற்சினால் எப்போவுமே எப்பவுமே நீங்க வளர்ந்துட்டு இருக்க போறீங்க தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது அதாவது உண்மைக்கும் உழைப்புக்கும் அடிப்படையக்கூடிய கடகத்துக்கு இனி ஏறு தான் அந்த ஆறுமுகம்தான் துணை சிவ பெருமானினுடைய துணையும் இருக்கு வாழ்க வளர்க வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்